அழகான ஊர். அந்த ஊரில் ஒரு கஷ்டம் என்று வந்துவிட்டால் ஒருவரை ஒருவர் பேசி தீர்த்து கொள்வார்கள். அந்த ஒரு வாழ்க்கை மாதிரி யாரும் வாழ்ந்த மாதிரி தெரியவில்லை இப்போ இருக்கிற கால பிள்ளைகள். ஒருவருக்கு கஷ்டம் என்று சொன்ன உடனே அதற்கு தீர்வு உண்டு. இப்பொழுதெல்லாம் தீர்வு கிடைப்பது கடினம். மகிழ்ச்சி என்பது கிராமத்தில் தான் நான் பார்த்திருக்கிறேன். ஒருவருக்கு கஷ்டம் என்றால் உடனே துடித்து உடனே கொடுத்து விடுவார்கள். அவர்கள் வீட்டில் என்ன இருக்கிறதோ அது உடனே எடுத்து கொடுத்துவிட்டு அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சியை பார்ப்பார்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவர்கள் குடும்பம் நல்லதாக இருந்தால் மட்டுமே போதும் என்கிற மனநிலைக்கு வந்துவிட்டார்கள். ஏன் இந்த நிலை வந்தது என்று தான் தெரியவில்லை. ஒருவரை ஒருவர் நேசித்து வாழ்ந்தால் என்ன ஆகிவிடப் போகிறது? நேசித்து வாழுங்கள். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ பாருங்கள்.